முதல் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதேபோல நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் மீது தொடுத்திருந்த அவதூறு வழக்கு என்று ஆர் எஸ் பாரதி அவர்கள் வராத காரணத்தினால அடுத்த ஒரு தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது எப்பொழுதும் சொல்வதைத்தான் இன்றும் சொல்லுகின்றேன் இந்தியாவில் குறைந்தபட்சமான வழக்கில் மட்டும்தான் அந்த வழக்கு சம்பந்தப்பட்டவங்க வழக்கை எடுத்து நேரடியாக வாதிடுவார்கள் எனக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் செய்திருக்கக்கூடிய ஊழல் நாங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய டிஎம்கே கே பைல்ஸ் பார்ட் ஒன் பார்ட் டூ திரு டி ஆர் பாலு அவர்கள் மீது நான் சுமத்தியிருக்கக்கூடிய குற்றம் அனைத்தின் மீதும் நம்பிக்கை இருக்கின்ற காரணத்தினால நேரடியாக நம்முடைய மூத்த வழக்கறிஞர் திரு பால் கனகராஜ் அவர்களுக்கு கொடுத்திருந்த அபிடவிட்டை வித்ரா பண்ணி நானே நேரடியாக இந்த கேஸ்ல ஒரு சாமானிய மனிதனாக இன்று ஆஜராகி வாதிட்டேன் அது அவருக்கு இரண்டே காலுக்கு விமானம் இருந்த காரணத்தினால அவங்க குறுக்கு விசாரணை மூன்று மணி நேரத்திற்கு பிறகு மறுபடியும் இன்னொரு புதிய தேதி வேண்டும் என்ற காரணத்தினால இன்று குறுக்கு விசாரணை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்து நானே இந்த வழக்கில் நம்முடைய மூத்த வழக்கறிஞர்களுடைய உறுதுணையில இந்த வழக்கை வாதாட இருக்கின்றேன் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த வழக்கு மூலமாக ஒரு பாடத்தை புகட்டுவோம் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அது மனிதர்கள் நம்முடைய உரிமைக்காக நாம் நம்முடைய வழக்க நாமளே கோர்ட்ல எடுத்து வாதாட முடியும் என்பதற்கும் இன்னைக்கு கோர்ட்ல நடந்த சம்பவம் ஒரு சாட்சியாக இருக்கு எவ்வளவு பெரிய மனிதர்களாக எப்படிப்பட்ட பொறுப்பில் இருந்தாலும் கூட எந்த ஒரு சாமானிய மனிதரும் தன்னுடைய சொல்லியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டின் மீது நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நாம வாதாடலாம் தான் நாங்கள் தொடர்ந்து செய்வோம் எனக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த வழக்கு சம்பந்தமான அப்டேட் என்ன கிராஸ் கொஸ்டின் என்ன பதில் என்ன கேள்வி கேட்டோம் அப்படிங்கறது இப்ப நான் சொன்னா அது சப்ட் நான் பேச முடியாது அதனால் முழுமையாக முடித்த பிறகு அது உங்களுக்கு பொது வெளியில நான் கேட்டிருக்கக்கூடிய எல்லா கேள்விகளும் சேது சமுத்திர கெனால் ப்ராஜெக்டிலிருந்து சாராய ஆலையிலிருந்து குடும்பம் நடத்தக்கூடிய நிறுவனத்திலிருந்து இன்று அவர் கோர்ட்டுக்கு வந்த கார் எந்த நிறுவனத்தினுடைய பெயரில் இருக்கு அவருடைய வாங்கி வாங்கியிருக்கக்கூடிய கடன் இது சம்பந்தமான எல்லா கேள்விகளையும் கூட கேட்டிருக்கின்றோம் அடுத்து வரக்கூடிய குறுக்கு விசாரணையின் பொழுது இன்னும் நிறைய கேள்விகளை இருக்கின்றோம் அதனால் பத்திரிகை என்பர்களுக்கு வேற கேள்வி இருக்குதுன்னா கேளுங்கன்னே பதில் சொல்றோம்

பாராளுமன்றம் முடிந்த தேதியை கேட்டிருக்குறாங்க ஏப்ரல் முதல் வாரத்தில் ஏப்ரல் ஏழாம் தேதி அந்த தேதி கொடுத்துருக்காங்கண்ணா ஏப்ரல் ஏ ஏப்ரல் ஏழாம் தேதி அண்ணா ஆர்எஸ் பாரதி அவர்கள் அவருடைய தேதி எப்படிண்ணா மார்ச் பத்தாம் தேதி அவருடைய வழக்கு அன்னைக்கு நடக்குங்கண்ணா ஆமாங்கண்ணா அண்ணா கேள்வி அண்ணா கொஞ்சம் சத்தமாக கேளுங்கண்ணே பண்ண இடத்துல நீங்க வந்து அவர் மேல ஒரு அவதூறு வழக்கு போட போறதா இமீடியா வந்து சொன்னீங்க நாம கிராஸ் கொஸ்டின் அவருடைய அதாவது இந்த வழக்கை பொறுத்தவரை நான் அவர் மீது சொல்லியிருக்கக்கூடிய டி எம் கே பைல்ஸ் குற்றச்சாட்டுக்கு அவர் அவதூறு வழக்கு போட்டிருக்கிறார் ஆனா நான் கேட்ட கேள்விக்கு அண்ணன் பதில் சொல்லாம என் மீது ஒரு புதிய அவதூறு அங்க ஆரம்பிச்சார் அதாவது நான் என்னுடைய மனைவியின் பேர்ல சொத்து வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு நான் கேட்டேன் என் மனைவி என்ன படிச்சிருக்காங்களான்னு தெரியுமான்னு கேட்டேன் தெரியாது என் மனைவி என்ன சம்பாதிக்கிறாங்களான்னு கேட்டேன் தெரியாது என் மனைவி மல்டிநேஷனல் கம்பெனியில வேலை பாக்குறாங்களான்னு தெரியுமான்னு கேட்டேன் தெரியாதுனாரு நாங்கள் வாங்கியிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சொத்து முழுவதும் வருமான வரித்துறை கட்டி வாங்கப்பட்ட சொத்துன்னு கேட்டேன் தெரியாதுனாரு பைனான்ஸ்ல கடன் வாங்கி சொத்துக்கு வாங்கியிருக்கோம் டாக்குமெண்ட் பாத்தீங்களான்னு கேட்டேன் தெரியாதுனாரு என்னுடைய மனைவி நான் வாங்கிய கடன் எல்லாம் சேர்ந்த வாங்கியிருக்கிறோம் தெரியுமான் எதையுமே தெரியாம நான் ஏதோ ஊழல் செய்து எந்த ஒரு பொது வாழ்க்கையிலும் இல்லாத நான் ஊழல் செய்து ஒரு சொத்தை வாங்குறேன்னு சொன்னார் அதற்காக கிராஸ் எக்ஸாமினேஷன் நடக்கும் பொழுதே அதை நீதி பதிவு செய்துவிட்டு நாளை அவர் மீது மற்றும் ஒரு புதிய அவதூறு வழக்கை நாங்கள் தொடுக்க இருக்கின்றோம் எங்களுடைய வழக்கறிஞர்கள் அண்ணன் குமரகுரு அவர்கள் வழக்கறிஞர் தலைவராக இருக்கிறாங்க பால் கனகராஜ் அவர்கள் மூத்த அவர் அவதூறு வழக்க மற்றும் பொறுத்த வரைக்கும் நாங்கள் விட கிடையாது நான் அந்த அவதூறு வழக்கில் சொத்தை எப்படி வாங்கணும் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல நானும் என் மனைவியும் திருமணத்திற்கு பிறகு பதினைந்து ஆண்டுகள்ல எவ்வளவு சம்பாதிச்சிருக்கோம் என்னுடைய மனைவி எந்த நிறுவனத்தில் ஐஏஎம் பெங்களூர்ல படித்த பிறகு மும்பையில பெங்களூர்ல சென்னையில வேலை பார்த்த நிறுவனத்தில் வாங்கியிருக்கக்கூடிய சம்பளம் எக்ஸ்ட்ரா நாங்க வாங்கிய கடன் அனைத்தையும் அந்த அவதூறு வழக்கின் பொழுது பொது வெளியில வெளியிட இருக்கின்றோம் அதே போல இன்னொன்னு சொன்னாரு நான் தங்கி இருக்கின்ற காரணத்தினால நண்பர்கள் வந்து இந்த டிஎம்கே எம் கே பைல்ஸ்ல சொல்லி வீட்டு வாடகை கொடுக்கறாங்க அப்படின்னு அதையும் ஒரு அவதூறாக சொன்னார் அதுக்கு நான் பதில் சொன்னேன் நான் சென்னையில் இருப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் என்கின்ற பொறுப்பினால் மட்டும்தான் இருந்தேன் எனக்கு சென்னையில் பிஸ்னஸும் எதுவும் கிடையாது கட்சி பொறுப்புக்காக கோயம்புத்தூர் கரூர்ல இருந்து சென்னைக்கு வந்தேன் அப்ப கட்சிக்கும் நம்முடைய வீட்டுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு கட்சிக்கு என்னுடைய நண்பர்கள் யாரெல்லாம் எனக்கு சார்பாக கட்சிக்கு பணம் கொடுத்திருக்காங்க அந்த பணத்தை கட்சி எப்படி எனக்கு பேங்க் அக்கவுண்ட்ல செலவு பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும் இந்த அவதூறு வழக்கில் கொண்டு வர போறோம் நான் ஜென்லா யாராச்சும் பேசினா அவதூறு வழக்கெல்லாம் போடவே மாட்டேன் ஆனா இதுல டி ஆர் பாலு அவதூறு வழக்கு போட்டதுல நான் இன்னைக்கு ஆஜராகி கேள்வி கேட்கிறப்ப மறுபடியும் தப்பிப்பதற்காக ஒரு புது அவதூரை சொன்னதற்காக அவர் மீது மற்றும் ஒரு அவதூறு வழக்கை தொடுக்க இருக்கின்றோம் அதுல எல்லாம் வெளியே வரட்டும் நான் ஏற்கனவே டி கே பார்ட் பைல் வெளியிட்ட பொழுது கடந்த இருபது ஆண்டுகளாக என்னுடைய மொத்த சொத்து பட்டியலை வெளியிட்டோம் இந்த முறை டி ஆர் பாலு அவர்கள் மீது தொடுக்கக்கூடிய அவதூறு வழக்கின் பொழுது நானும் என்னுடைய மனைவியும் நான் அரசியலுக்கு வந்த பிறகு வாங்கிய சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் ஒரு விவசாய நிலம் வாங்கியிருக்கிறோம் அந்த விவசாய நிலத்திற்கு பணம் எங்கிருந்து வந்தது எல்லாம் பொதுப்படையில் இருக்கும் கடன் வாங்கியிருக்கிறோமா ரெண்டரை கோடி ரூபாய் கடன் அதுவும் பொதுப்படையில் இருக்கும் அதனால் நேர்மையான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நான் அந்த கடினமான பாதையில பயணிச்சு ஆகணும் எனக்கு இந்த டிஆர் பால அவர்கள் மீது நான் தொடுக்கக்கூடிய புது அவதூறு வழக்கு என்பது இதையெல்லாம் பொது வெளியில் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு சொல்வதற்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி எல்லாரத்தையும் வெளியே சொல்வதற்கு இந்த அவதூறு வழக்கை பயன்படுத்திக் கொள்ள இருக்கின்றோம் அண்ணா ஒரு மூத்த தலைவர் அவர்கள் அவரே நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக உறுப்பினராக இருக்கிறேன் எட்டு நாங்க நிறைய கேள்விகள் கேட்டோம் எதற்கு தஞ்சாவூர்ல வடசேரி பகுதியில் உங்கள் மீது பதினாலு ஆண்டுகளாக தொடர்ந்து கருப்பு தினமாக வடசேரி மக்கள் அந்த பகுதியில் கருப்பு தினத்தை அனுசரிக்கிறாங்க எதற்காக வேறு வேறு தலைவர்கள் உங்கள் மீது நீங்கள் கப்பல் வாங்கியதெல்லாம் சொன்னாங்க அவங்க மீதெல்லாம் அவதூறு வழக்கு தொடுத்தீங்களா சுப்பிரமணிய சாமி அவர்கள் மீது மேடம் ஜெயலலிதா அவர்கள் மீது இவர்கள் மீது அண்ணன் எம் கே அழகிரி அவர்கள் மீது அதெல்லாம் கேட்டோம் எம் கே அழகிரி அவர்கள் நீங்கள் ஊழல் செஞ்சனால தான் இரண்டாயிரத்தி ஒன்பது கேபினட்ல இல்லைன்னு சொன்னாரு அழகிரி அவர்கள் மீது அவதூறு வழக்கு தொடுத்தீங்களா கேட்டோம் இதுவரை டி ஆர் பால் அவர்கள் சம்பந்தப்பட்ட பொது வாழ்க்கையில எல்லா கேள்விகளையுமே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் இன்று அவர் வந்த கார் கூட தெரியாது ஏதாச்சும் கார் இருந்தா ஏறி உட்காந்துட்டு வருவன் தான் சொன்னாரு அதையும் ஆழமாக கேட்டிருக்கின்றோம் காரணம் தமிழக மக்களுக்கு இதன் மூலமாக பல விஷயங்களை தெளிவுபடுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக பார்க்கின்றோம் நீதியின் மீது முழு நம்பிக்கை இருக்கிறது நீதி வெல்லும் என்கின்ற முழு நம்பிக்கையும் இருக்கு அடுத்த கிராஸ் எக்ஸாமினேஷன் அதை கண்டினியூ பண்ண போறோம் இதை வந்து நான் முன்னு பின்னு பேசுற ஆள் நான் கிடையாது இதற்கு கோயம்புத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிரணி அகில இந்திய தலைவி அவங்க மகளிரணியினுடைய அகில இந்திய தலைவி திரு வானதி அவர்கள் வருத்தம் தெரிவித்த பிறகு இந்த பிரச்சனை முடிந்ததாகத்தான் நான் நினைக்கின்றேன் காரணம் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய மகளிரணி தலைவி ஒரு கருத்து சொல்றாங்கன்னா அது கட்சியினுடைய கருத்து தான் அதன் பின்னாடி அண்ணாமலை என்ன நீங்க என்ன சொல்றீங்க அவங்க என்ன சொல்றாங்க மகளிர் அணியினுடைய கருத்து வருத்தம் தெரிவித்த பிறகு அது கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ கருத்தாகத்தான் நான் பார்க்கின்றேன் அதே நேரத்தில் சகோதரர் விஜய் அவர்கள் மாற்று அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறாங்க எல்லோருக்குமே ஒரு திக் ஸ்கின் தேவைப்படுகிறது இன்னைக்கு கூட என் மனைவியை பத்தி கிராஸ் எக்ஸாமினேஷன் பேசுறப்பவே சொன்னாங்க அதெல்லாம் தாண்டித்தான் சில இடத்துல நம்ம செல்ல வேண்டியது இருக்கு சரியா தப்பா எனக்கு தட் இஸ் அரசியலுடைய அடிப்படை பிரச்சனையே நம்முடைய குடும்ப உறுப்பினர்களை முட்டு சந்தையில் கொண்டு வந்து நிறுத்திவிடுகின்றோம் அவர்களாக இருக்கட்டும் எல்லா தலைவர்களாக இருக்கட்டும் பக்குவப்பட்டு இதெல்லாம் கடந்து போவார்கள் என்ற நம்பிக்கை அதே நேரத்தில் மூத்த அரசியல்வாதி ரொம்ப பக்குவப்பட்ட அரசியல்வாதி அமைச்சராக இருந்திருக்கின்றார்கள் நீண்ட நெடிய அரசியல் பயணம் அவருக்கு இருக்கு ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் அகில இந்திய மகளிரணி தலைவி கட்சியின் சார்பாக வருத்தம் தெரிவித்ததோடு இந்த பிரச்சனை முடிந்ததாக நான் நினைக்கின்றேன் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் கூட இன்னைக்கு நம்முடைய கொள்கை என்ன திராவிட முன்னேற்றக் கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒற்றை கொள்கையில் இருக்கும் பொழுது அட்டென்ஷனை ஷிப்ட் ஆகாம அந்த வேலையை மட்டும் நாம் செய்வோம் என்பது என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்தாக உங்கள் முன்பு நான் வைக்கின்றேன்